Hi my dear Anand Priya Times family, இன்றைக்கி நம்ம தஞ்சாவூரில் புதுசாக ஓப்பன் ஆகிருக்கிற லாங்வால் மாலுக்கு தாங்க வந்திருக்கோம். தேர்ட் டே தான் நாங்கள் மாலுக்கு போனோம். நிறைய performance அண்ட் ஈவெண்ட்ஸ் நடந்துச்சு. ஸோ அங்கே நாங்கள் பண்ண ஒரு சின்ன பர்ஃபார்மன்ஸை வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள்.
இங்க இங்க அக்கா
வாங்க சார், வாங்க சார், வாங்க sir.
இங்க இங்க வெயிட்டிங் வெயிட்டிங்ல இருக்காரு, வெயிட்டிங்ல.
Vijay sir, Thalapathy. Wait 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 வாங்க வாங்க.
எந்த எந்த ஆங்கிள் இவருக்கு தூம் ஷா அப்படின்னு பாட்டு போட்டீங்க நாங்க தெரிஞ்சுக்கலாமா?
சரி சரி சரி, ஓகே.
ஓகே,
உங்க பேருங்க?
ஆனந்த்.
ஆனந்த். ஆனந்தமா இருக்கீங்களா ஆனந்த்? ஆ,
ஒய்ஃபோட சந்தோஷம்.
அப்ப ஆனந்தமா இருக்கீங்க. சொல்லித்தான் அவங்க இங்க தான் நிக்கிறாங்க. எங்க எங்க நீங்க தானா? Okay, beautiful. அவங்களுக்காக அவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். ஹஸ்பண்ட் பர்ஃபார்ம் பண்றாங்க, அவங்க கேப்சர் பண்றாங்க. ஓகே ஆனந்த், நீங்க என்ன பண்றீங்க Anand?
Insurance sales இன்சூரன்ஸ் சேல்ஸ் மேனேஜராக இருக்கேன்.
mic எங்க? இன்சூரன்ஸ் சேல்ஸ் மேனேஜரா இருக்கீங்க. ஓகே ஓகே, சரி. இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ண போறோம், ஒரு அழகா ஒரு டாபிக்ல பேச போறோம். நீங்க ஏற்கனவே பேசுவீங்களா எல்லா இடத்துலயும்?
இதுதான் ஃபஸ்ட் டைம்.
உங்களுக்கு லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
Love marriage.
Love. பேச
உலகத்துல இருக்கிற எல்லாரும் லவ் மேரேஜ் தான் பண்றாங்க போல இல்ல?
பேசி பேசியே கரெக்ட் பண்ணீங்களா? பேசி பேசியே கரெக்ட் பண்ணீங்களா?
பேசி பேசி
அப்படிதான். ஆமாங்க மேடம், நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசுவார் மேடம், கரெக்டா? ஓகே சரி, அப்ப ஆனந்துக்கு ஒரு டாபிக்கை கொடுத்துடலாம் நாம.
ஆ ஓகே.
Okay done.
நம்ம ஏன் மனைவின்ற டாபிக்ல ஒரு பேச சொல்லக்கூடாது?
இதோ வரோம், அதுக்கு வரோம். நாங்க பொறி வச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் லவ், ஃபர்ஸ்ட் லவ்ங்க. மனைவி இருக்கிறதுனால முதல் காதல் பத்தி பேச சொல்லலாம்.
School teacher.
School teacher, school teacher.
School teacher
என்ன ஸ்கூல் டீச்சர்னா லவ் பண்ணீங்களா?
ஏண்டா
ஆட்டா ஆட்டா ஆட்டா.
நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஆ
பேசலாமா? Okay Anand, ready? One two three start.
வணக்கம் தஞ்சாவூர். ஸ்கூல் டீச்சரை பற்றி என்ன பேசுறது, பார்த்தாலே பயம் வரும், அதனால ஓடிடுவேன்.
உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட் டீச்சர் யாரு?
ராசாத்தி.
ராசாத்தி. என் ஆசை ராசாத்தி. ஓகே ராசாத்தி மிஸ் ஸ்கூலுக்குள்ள வரும்போது உங்களுக்கு கிடுகிடுன்னு இருக்குமா, இல்ல பட்டாம்பூச்சி பறக்குமா, என்ன தோணும்?
ராசாத்தி டீச்சரை பற்றி சொல்லணும்னா அந்த காலத்து பிரேமம்,
அந்த காலத்து பிரேமமா வாடா, அந்த காலத்து பிரேமம் டீச்சரு. என்ன என்ன சப்ஜெக்ட் எடுத்தாங்க?
பிரேமம் டீச்சர் மாதிரி இருப்பேன். இங்கிலீஷ்
அதுல மட்டும் நல்ல மார்க் வாங்குவீங்களா?
அதில் மட்டும் பாஸ் ஆவேன்.
அதுல மட்டும் பாஸ் ஆவீங்க, அதுவும் அந்த டீச்சருக்காக, கரெக்டா?
அவங்க கிளாஸ் மட்டும் தான் அட்டன் பண்ணுவேன்.
ராசத்தி ஏ அச ராசத்தி, என் பக்கம் வந்து பார்த்து பேசு ராசத்தி.
ஆமா, சரி சரி, ஓகே. இப்போ நீங்க லாங்வால் மால் பத்தி அவர் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு வந்திருக்காருங்க. அவருக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. மால் மேல எவ்வளவு அன்பு இருக்கும், ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம் மேல இருக்கிறவங்க எல்லாரும்.
Okay, Langval Mall பத்தி பேசுங்க.
வணக்கம், நான் உங்கள் ஆனந்த் சிவசாமி. இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் லாங்வால் மால். இந்த மால் பத்தி சொல்லணும்னா நம்ம டிஆர் ஸ்டைல சொல்லலாம். நீ நேரா போனா சாம்சங் இருக்கு, அதுக்கு மேல லெவிஸ் இருக்கு, ஃபோர்த் ஃப்ளோர்ல ஸ்கோர் இருக்கு, பக்கத்திலேயே ஃபன் கேம்ஸ் இருக்கு. பெரிய கோவில் தவிர இங்க பெருசா என்ன இருக்குன்னு கேட்ட மக்களுக்கு இப்ப இங்க பதில் இருக்கு. இப்படி நக்கல் அடிச்ச மக்களுக்கு இங்க பதில் இருக்கு. இது லாங்வால் மாலு, எதிரில் நிக்கிறது என் ஆளு. உரசி
ஓ காட்,
உரசி நின்னா அவ நறுக்கிடுவா வாலு, முருகன் கையில வேலு, மால் மால் ஃபுல்லா கூலு. கீர்த்தி சுரேஷ் நம்பர் கிடைக்குமா எம்டி சார்ட்ட கேளு. நான் உங்கள்
ராசத்தி ஏ அசராசத்தி.
நான் உங்கள் ஆனந்த் சிவசாமி. வீட்டு நம்பர் நூத்தி இருபது, இபி காலனி, மூணாம் தெரு, தஞ்சாவூர். நான் ANANTH PRIYA TIMES channel நடத்திட்டு இருக்கேன். முடிஞ்சா அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
சர்ப்ரைஸ் பண்ணிருங்க எல்லாரும்
பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சார்.
அவருக்கு.
என் ஒய்ஃபையும் ஸ்டேஜ் கூட ஆசை ஆசைப்படுறேன்.
ப்ளீஸ் வாங்க மேம், வாங்க வாங்க.
வாங்க.
ரொம்ப அழகா பெர்ஃபார்ம் வாங்கம்மா.
அமைவது நம்ம அந்த மாதிரி அந்த பாட்டி பாட்டெல்லாம் இல்லையா உங்களுக்கு?
உலகத்துல இருக்க முதல் ஃபேக் ஐடி பிரியா, அதுதான் என் ஆளோட பேரு.
வாடி வாடி கியூட் பொண்டாட்டி, கியூட் பொண்டாட்டி. Let's welcome Anand's wife please onto the stage.
வாடி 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 கியூட் பொண்டாட்டி, நான் தாங்க மாட்டேன் தூங்க மாட்டேன் நீ இல்லாட்டி.
ஆடுங்க ஆடுங்க
அடி வாடி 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 ஹாட் பொண்டாட்டி, நான் தாங்க மாட்டேன் தூங்க மாட்டேன் நீ இல்லாட்டி.
ஆடுங்க, கமான். ஏய், அவங்க சுத்தி விடுங்க, சுத்தி விடுங்க. ஆஹா, இந்த மாதிரி பாடெல்லாம் நம்ம லைஃப்ல இருந்தே டெலீட் பண்ணிட்டாங்கன்னா நம்ம தள்ளி போவாங்க. ஆ super bro, உங்களுக்கு இருக்கு, எங்களுக்கு தான் டெலீட் ஆயிடுச்சு.
Okay, உங்க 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 பேர் என்னங்க?
ஒண்ணும் இல்ல.
பிரியா. பிரியாவுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. ஓகே Priya, இந்த உலகத்திலே ரொம்ப ரேரான பேரு பிரியா.
Thank you. Fake I D Priya அந்த மாதிரிலாம் கேக்குறீங்களா?
ஆமா, சந்துக்கு நூறு பிரியா இருக்கும்,
ஃபேக் ஐடில பிரியான்னு தான் பேர் வச்சிருப்பாங்க. ஆமா.
சந்துக்கு நூறு பிரியா இருக்கும். இந்த பிரியாவை எப்படி பிடிச்சிங்க? ஆ, அந்த மைக்ல பேசலாம். பா, ஒர்க் ஆகல. ஆ, ஆன் பண்ணிக்கிட்டா ஒர்க் ஆகும். ஆ, ஓகே
ஏழு வருஷம் ஃப்ரெண்டு, அதுக்கப்புறம் அப்படியே பேசி கரெக்ட் பண்ண.
ஓகே, பேசி கரெக்ட் பண்ணிட்டீங்க. உங்க ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். Thank you so much.
நன்றி நன்றி
Langval மால்க்கு குடும்பத்தோடு வாங்க, நல்லா சந்தோஷமா ஷாப்பிங் பண்ணுங்க. Thank you.
Thank you all.
நன்றி நன்றி நன்றி.
நெக்ஸ்ட் வீடியோவில் லாங்வால் மால் பற்றியான எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு நம்மளோட performance பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.